பெரிய கண்டையானே. அசல்
எடுத்து போடியா உள்ள.
பால்கா. வாடா வாடா தங்கப்புல. தூக்கு. எங்க பையன் எங்கடா? சரி கொடுத்துட்டு போ. ஏன்டா கொடுத்து? வாடா நீ பையன் கொண்டுடா. இறக்கு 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 இறக்கு. நம்மால் போட்டா யார் ஸ்குவாட்? அசல தூக்கு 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 தூக்கி கொட்டு டக்குன்னு போ. வெளியில எடுத்து போடு, வெளியில எடுத்து. ஏய் என்னடா பண்றீங்க? அறிங்கடா. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஊர் பக்கத்தில் இந்த வருஷம் கம்மா ஃபர்ஸ்ட் கம்மா அழியுது. அதுக்கு தாங்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்துட்டு இருக்கேன். வாங்க வாங்க இறங்க போகிறாங்க எல்லாரும். மாப்பிள நம்ம டீம் வந்து ஊத்தா எடுத்து வந்துருக்கு.
இதை படி இதை படி அளவு எடுப்பாங்க.
அழிய விட போகிறாங்கடா. யார் ஸ்குவாட் கம்மா அழிய விட போகிறாங்க. துண்டு கட்ட போகிறாங்க இங்கே வந்து.
அட எந்திரிங்க.
அர்ஜுனு அர்ஜுனு வாடா. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா கம்மா அழிய விட்டாங்க. அர்ஜுன் அங்கிட்டே மீன் கிடக்குமோ? யார் ஸ்குவாட் ஒரு மீன் கூட என்ன தப்பல. அங்கிட்டு போமா? இரு இரு இரு. அந்த மீன் தப்புதுடா. அங்கே போடுறோம் அங்கே போடுறோம். சரியா அந்த மீன்றோம். வாடா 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 அர்ஜுன் வாடா வாடா அர்ஜுனு வா வா இங்கிட்டு வாடா அர்ஜுனு. போச்சுடா, டீச்சர் பூரா அழுக்காகி போச்சுடா. பெரிய கண்டையானே. அசல்
எடுத்து போடியா உள்ள.
பால்கா. வாடா வாடா தங்கப்புல. தூக்கு. எங்க பையன் எங்கடா? சரி கொடுத்துட்டு போ. ஏன்டா கொடுத்து? வாடா நீ பையன் கொண்டுடா. இறக்கு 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 இறக்கு. நம்மால் போட்டா யார் ஸ்குவாட்? அசல தூக்கு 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 தூக்கி கொட்டு டக்குன்னு போ. வெளியில எடுத்து போடு, வெளியில எடுத்து. டேய் இந்த பையில எடுத்து போறான். டேய் அதை எடுத்து போட்டு போங்கடா மீனு. எடுத்து வச்சுடா. டேய் பத்திரமா வச்சுடா. அரிசி அஜய் கையில எடுத்து விடா. புறா புறா கண்டே புறா. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா கண்டா நல்லா விழுகுதுங்க. இங்க பாருங்க, அடுத்தடுத்த அசல் கண்டங்க. ஓடியா ஓடியா அர்ஜுனே. எல்லா பக்கமும் யார் ஸ்குவாட் அசல் கண்டை காட்டுங்க. பாத்துட்டேன் பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
அது காணும்டா, வந்துருச்சுடா. இங்க வாடா கண்டையா, முள்ளு முள்ளு அடிக்குதுடா. அவங்கள பாருடா. டேய் டேய் தம்பி, ஓரத்துல அதை கொட்டு கொட்டு வா, இங்க கொட்டு.
வா வேகமா கொட்டியா. ஆளுக்கு ஒரு கட்லா எடுத்துட்டு வந்துருக்காங்க.
ஓகே, நம்மால பாருங்க. கொட்டுறா கொட்டுறா, டக்கு டக்குன்னு போடுங்கடா.
அட வாடா, கூசு இதுடா, குளிஞ்சு
சிசி கண்டையாடா. ஏய் கொட்டு கொட்டு பாத்து குத்து. ஏய் இது என்ன புல்லு கண்டையாடா? புல்லு கண்டை, சிசி கண்டை. காலி போடு போடு போடு. வெள்ளை கண்டையா இருக்கெல்லாம். தம்பி இந்த ஓரத்துலயே போடுங்கடா, ஓரத்துலயே போட்டு போவேன். ஆள் பூரா நடுவுல நிக்கல. பாருங்க சிசி கண்டை, புல்லு கண்டை. டேய் என்னடா பண்றீங்க? அரிங்கடா. சின்ன பையில பாருங்க, நல்லா குத்துறாங்க பாருங்க.
ஆளுக்கு ஒரு கண்டை விடுவிடுங்க.
ஏய் நல்ல கண்டடா. ஏய் இவங்க எடுத்துக்கிட்டு இருக்கேன், இவங்க எடுத்துக்க, இவங்க ஹைலைட் அடிக்கி.
என்ன காரம் கார்த்திக் வந்தா வருதுல. ஏய் கார்த்திக் வா, அப்படியே வா
டேய் டேய், இதுல ஏத்த சொல்ல முடியாது, இதுல ஆளே வரலடா அர்ஜுனு. அவன் ஏத்தவே மாட்டேங்கிறான், அப்படியே எடுத்துக்கிட்டே திரிறாங்கடா. வாரிசுன்னு போவானே.
வா வா.
என்னடா வா வா, அங்கிட்டு போவோம்ப்பா.
அங்கிட்டு காட்டினாலும் விழுகல.
தூக்குடா.
தூக்காத வந்துரு, கரைக்கு வந்துரு. முட்டையா
தம்பி கூட கட்டலா பிடிச்சான்டா.
ஆளுக்கு ஒரு கண்டை விழுந்துச்சு. பரவாயில்ல.
போட்டோனே. ஆ குரு என்ன தரு?
அது எல்லா வலையிலும் மீன் போன தண்ணிக்குள்ளே அழுக்க போறாரு அவரு.
குருக்கு போன நீங்க தண்ணிக்குள்ளையா? தண்ணிக்குள்ள இருந்தாலும் போன் அடிக்கணும்டா. ஒரு புல்லு கண்டு சின்ன கண்டையா இருக்குடா எல்லாம், இன்னும் பெருக்கல.
ஆத்து கண்டு வந்துட்டா இங்கே முட்டு கண்டையா
ஏய் நேர்த்தி கண்டு வாங்கி விட்டுருப்பாங்களா ஒரு கோசம்.
வாங்கி விட்டு காசு கொடுப்பாங்க.
நம்மட்டியும்
மாமா வேற.
அதனால இழுக்க முடியலடா. டேய்
ஏய் அது இறக்கிடுவான். பரவாயில்லண்ணே, ஒரு கண்டை விழுந்தது பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கு.
ஏ
அதுதான் இப்ப குஷியில தெரியுது.
ஆமா, அது கண்டிப்பான முறையில் பாராட்டக்கூடிய விஷயம். கண்டை விழுகிறதுலாம். ஐயா இப்ப மொரித்தனமா குத்துறான் என் ஊத்தா. வா அங்கிட்டு போவான்,
என்ன அங்கிட்டு விழுகலண்ணே, அங்கிட்டு யோ கார்த்திகா.
விழுகும்டா.
ஏய் தூக்க இப்பதான் இழுக்கிறா பிள்ளைங்க நல்லா.
இங்க தம்பி மீன் எடுத்திருக்கான் பாரு.
இது பெருசா பெருசா சிறுசா?
பரவாயில்லடா, அவன் வயசுக்கு ஊத்தா குத்துறாங்கடா. என்ன எடுத்து கிழிச்சு விடுவோம் கிழிச்சு. கண்டையா?
நம்ம டீம் பாருங்க, இதுக்கு இதுக்கு அரிப்பா பிள்ளைங்க.
வலை ஊனிருக்காங்க போல, வலை கட்டிருக்காங்க ப்ரோ. ரைட் ரைட்டா. ஏய் இருக்கும்டா, தட்டில் அது இருந்துச்சுன்னா என்ன பண்றது?
ஆமா, கட்லாதான் இருக்குது.
சிசி கண்டை கூட இருக்கும். அந்த வண்டிச்சோறு, அந்த அந்த கிடக்கு ஒரு சிலேபி. இது போதும். எடு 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 எடு. குறவு குறவு. இங்க ஒரு விராமின்றா.
கிடக்கு.
ஏய் விராமின்றா, நாட்டு கழுத்திரா.
அவ்வளவுதான்.
விராமின் தானே இது? குறவையா?
குறவை சின்ன குறவை.
நாட்டு கழுத்தினா எடு, எடுத்து போடு. மண்ணுல அள்ளி உள்ள போடு.
குட்டி சிலேபி தான் கொஞ்சம் நெம்பு. அங்கிட்டு வீட்டுக்கு போயிருக்கியா?
மீன் விழுந்துருச்சுடா.
ஏய் ஏய், ஒரு பொண்ணு சிரிப்பு தெரியுது.
மீன் சிசி கண்ட விழுந்துருக்காரா? ஆடா, இழுத்து வா, இழுத்து வா.
இல்லையா? முதுகு தெரியுது வாரியா?
முதுகுலடா, சீமை குருவ குத்திரா. சிசி கண்டா ஓரத்துல இந்த அழகு கண்டையா இருக்காடா.
அதை விடுங்க, அது வவுத்துக்குள்ள போகும்போது சாப்பாடு கண்டியா மாதிரி இருக்கு.
வளர்த்தலாங்கிறியா? கலர் கண்டை வள அழகா இருக்கடா கண்டை.
சிலேபி எடுறா எடுங்க.
வந்துடா. ஓரத்துலயே போங்க, அந்த ஓரத்துலயே போங்க.
இல்ல மாப்பிள்ள, வேலைய பார்க்க கூடாது. உங்களுக்காண்டி உதவிலாம் பண்ணு, உழப்பிடக்கூடாது.
ஏய் டேய், அழகா இருக்குடா கண்டை. கோல்டன் கண்டை 1000 ரூபா.
இரு, நான் பிடிக்கணும், நான் பிடிக்கணும் கண்டு.
இந்த கண்டை 1000 ரூபா. அந்த கண்டை
உள்ள விட்டு பாரு, திருப்பி போதான்.
நல்லா புடிச்சு தொலைடா, கொன்னுடுவாண்டா தம்பி. இந்த வாய்க்குல வரல விட்டு கொன்னுட்டான்டா.
தப்புது பாரு. அந்த ஓரத்துல போய் போடுங்க.
சிசி கண்டடா அது.
தெரியல, அவர் நாங்கெல்லாம்
எந்த படத்துல யாருமே அரிக்கலடா. சிலேபி பல்ல இதானே சிலேபி பல்லண்டா.
சிலேபி ரெண்டு சிலேபி
எவ்வளவு பெருசு போட்டுருக்கு வர்றா
மிருகம் மாதிரி.
மிருகால. நாக்கு தள்ளுதா? வா வா, உடம்பு குறையும் வா.
ஐயா போடுங்க, எதுக்கால வலைய. ஒரு மாசத்துக்கு கூட இல்ல.
சிசி கண்டையா புல்லட் கண்டையா?
அவர் தெர்ற மாதிரி ஒரு மாசம். சிலேபி மாப்பிள, சிலேபி மாப்பிள.
அது அப்பையில இருந்து மாட்டி தானே கிடக்கு. பாவம்டா.
வலைய வலைய எடு, வலைய இப்படி சுருட்டு. ஜி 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 ஜி.
கொஞ்சம் வளைய, கொஞ்சம் வளைய, கொஞ்சம் எங்கடா ஆனந்தன் போயிட்டாங்களாடா?
ஆமா, அவங்களுக்கு பாவம் ஒண்ணு இது கூட
கரையில ஏத்தாங்களா? இந்த தான் வராங்க திருப்பி ரிட்டர்ன். எடுத்து போடு.
அட என்ன சகதியை போட்டு மூடி தெரியுதுனே. தட்டு போட்டு போடுங்கண்ணே பெரிய
காலையா நீ அப்படியே ஓரத்துல பையவே வச்சு வச்சு எடுக்கணும்டா தம்பி.
சிலேபியா இல்ல எப்படி?
கரையில ஏத்தணும்டா தம்பி, இங்கிட்டு ஏத்தக்கூடாது, கரையில ஏத்தணும்.
என்ன வர மாட்டேங்குது ஜி.
நீ எல்லாம் எடு ப்ரோ.
ஜி வர மாட்டேங்குது.
ம் தம்பி ஏறு, அப்படியே ஓரத்துலயே அணைச்சு அப்படியே போவாங்க.
ஏ உதறாதீங்க.
இவர்ரா? ஏ அவர் தான்டா அவரு.
ஒரு அண்ணன் ஊத்தால சூப்பரா பிடிச்சாரு. இங்க பாரு,
எங்க வீடியோல காட்டு. ஊத்தல எவ்வளவு பெரிய மீனா?
ஒரே ஒரு கட்டு, ஒரே ஒரு கட்டுல. இப்ப பாரு கட்டுறேன். இந்த
ஆமா ப்ரோ, காட்டு.
காட்டிக்கிட்டு தான் ப்ரோ இருக்கு.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஊத்தால மீன் பிடிச்சா வேற போன்ல எடுத்திருக்காங்க. சிசி கட்டியாடா அது? டேய் சரி, ரொம்ப கழட்டி அடிப்பட்டா அவளைய.
இந்த மாதிரி கிட்ட நாங்களே பிடிச்சிருக்கேன்.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா கம்மாயில வந்து மீன்
இன்னொரு குருஜி வந்துட்டாரு.
மீன் எடுத்திருக்காண்டாவே. ஒரே ஒரு சிசி கண்டை எடுத்திருக்காங்க. வீடியோ நல்லா இருக்கா? ஒண்ணு. டே குரு, எடுத்துட்டீங்களா? வா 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 வா, பாத்துக்குருவா. டேய் தப்பிச்சு ஓடிடுடா. டேய் கொண்டு வாங்கடா. நீங்க எங்க மாட்டினது ஒரு கண்டை.
அட புடிங்கிட்டு.
வா வா வா, கமான். நாக்கு தள்ளுதா? கெண்டை விழுந்துச்சாலே அது கையில பிடிச்சோம்டா நாங்க.
அது அடிச்சா கையில டப்பு கொடுத்தா கையில அப்படியே உடஞ்சு வச்சு.
ஏ இதுவும் டிசி கண்டை தான்டா. டிசிடி கண்டை வந்துருச்சுடா. கலர் கண்டை தம்பி. தம்பி மாப்பிள்ள காட்டுங்க. ஊத்தால ஊத்தால குத்துற குத்த.
இரு இரு, நானே
நீங்க ஊத்தா கொண்டு டீயால போறீங்க.
டேய் டேய் அர்ஜுன் மாப்பிள கையில அர்ஜுன் அதை எப்படி போடுறாரு? வாழை பிடிச்ச தலையில தொங்க விடுறோம்.
எடு மாப்பிள்ள. அசலா என்ன மாப்பிள்ள 4-5 கண்டை எடுத்துருக்க, பெருசு எடுக்கலையாடா?
எடுக்கல. அது என்ன அக்கா தப்பிடுச்சா மீன் வலையில இருந்துச்சு.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் வித்தியாசமா நினைக்கிறாங்க. யார் பார்த்தீங்கன்னா கம்மா அழிஞ்சு முடிஞ்சிருச்சு. எல்லா பக்கமும் மீன் பிடிச்சிட்டு தான் கிளம்புறாங்க வீட்டுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அசல் கண்டையாக பிடிச்சி எடுத்தா நிறைய பேர். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டுங்க. சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வந்து மீன் பிடிச்சி சந்தோஷமா தர்றாங்க. வாங்க வீட்டுக்கு போவோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டுங்க.